Welcome to Sasi media. இந்த வீடியோவில் நம்ம ஒரு துக்ககரமான ஒரு விஷயம்தான் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இயக்குனர் Bharathiraja, 90s kids எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு இயக்குனர், பிடிச்ச ஒரு இயக்குனர். 2K kids இன்றைக்கி வந்து நெல்சன், வெற்றிமாறன், இப்படி நிறைய பேர் சொல்லலாம், லோகேஷ் கனகராஜ், அட்லின்னு, இவங்க எல்லாருடைய ஒட்டுமொத்தையும் ஒரு கலவை அப்படின்னு சொன்னால் சேர்த்து வச்ச மாதிரி பார்க்கணும் அப்படின்னா அது Bharathiraja. அப்பேற்பட்ட ஒரு இயக்குனர். அவருடைய மகன் Manoj, அது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. 90s kids எல்லாருக்குமே தெரியும். Manoj தாஜ்மஹால்னு ஒரு படம் பண்ணார். படத்தில் பாட்டு ஹிட்டு. அந்த டைமில் Bharathiraja வந்து ரொம்ப ஃபார்ம் அவுட்டில் இருந்தார். அவர் இயக்குன படம் தான். ஸோ அந்த படம் ஃப்ளாப்பு. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் அவரே வச்சு பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு படம் சரண் அந்த டைமில் ரொம்ப ஃபேமஸாக இருந்தார். அவருடைய டைரெக்ஷனில் ஒரு படம் அஜித்தை வச்சு நிறைய படங்கள் ஹிட் கொடுத்துருந்தார். அமர்க்களம், அட்டகாசம், இப்படி நிறைய படம் சொல்லலாம். பார்த்தேன் ரசித்தேன், ஜே ஜேன்னு. அப்போ Bharathiraja கூப்பிட்டு என் பையனை வச்சு ஒரு படம் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது கூட ஒரு நெகட்டிவாக வச்சு பண்ணிட்டார். அந்த டைமில் ஒரு பெரிய லாஸு, Bharathirajaக்கும் அவருக்கும் சண்டை இப்படி போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு நான் டைரெக்ஷனுக்குள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லி மணிரத்னத்துக்கிட்ட போனார். அவர்கிட்ட கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணார். அதுக்கப்புறமேட்டுக்கு இவர்கிட்டயே திரும்ப வந்தார், Bharathirajaட்டே. ஒரு சில படங்கள் Bharathiraja கூட ஒர்க் பண்ணார். அப்புறம் அப்படியே அதுலேருந்தும் காணா போய் அப்புறம் ஒரு சில படங்களில் நடிக்க ஆரம்பித்து இப்போ மாநாடு கடைசியாக நடிச்சிருந்தார். எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஸோ வெங்கட் பிரபு அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு இல்லையா, அதனால் அந்த வாய்ப்பை கொடுத்துருந்தாரு. அவ்வளோதான். ஸோ சினிமாவுக்குள்ளே ஒரு டைரெக்ஷன் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி ஈடுபட்டுக்கிட்டு இருந்தார். இப்படி இருக்கும் பொழுது பெரிய வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கல. ஆனால் போராடிக்கிட்டு இருந்தார். கடைசி அவருடைய ஆசை ஒரு படம் டைரெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறது. அந்த முயற்சி போயிட்டு இருக்கும்போதே இறந்துட்டார். அவருடைய ஹார்ட்டில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருந்தது. அதை சரி செஞ்சு வீட்டில் ஓய்வில் இருக்கும்போது திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப துக்ககரமான ஒரு விஷயம். Bharathiraja நிறைய பேருக்கு Bharathirajaவை பிடிக்கும், தெரியும். இந்தியாவில் உள்ள எல்லா ஃபீல்டுலேயும் Bharathirajaவை தெரியும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். Bharathiraja அப்படின்னாவே ஒரு கிராமத்து பாணின்னு சொல்லுவாங்க. இல்லை, சிகப்பு ரோஜா, நிறைய படங்கள், டிக் டிக் டிக், கண்களால் கைது செய் அப்படின்னு சொல்லி நிறைய படங்கள் வந்து அவர் இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டிங் கூட பண்ணியிருக்காரு. தெலுங்கில் போனீங்கன்னா பாலகிருஷ்ணாலாம் பெரிய ஆள், அவருக்கே இவர் தெரியும். இவங்களுக்கெல்லாம் முன்னாடி இன்றைக்கி இருக்கிற ரஜினி, கமல், அந்த பக்கம் தெலுங்கு, ஹிந்தி எல்லாருக்கும் முன்னாடி சீனியர்னால் அவர் தான். சிவாஜி சார் வந்து சர்க்கிளில் இருக்கும்போது ஒரு படம் வச்சுக்கிட்டு கொடுத்துரு, இப்படி நிறையா பண்ணவர் தான். ஸோ அவருடைய பையன் இறந்துட்டார் அப்படிங்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அப்படி சொல்கிறது, அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும், அவங்க குடும்பத்துக்கெல்லாம் இறைவன் வந்து ஆறுதல் தரணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன்.